இந்தியாவில் அமானுஷ்யங்கள் அடங்கிய பேய் நகரங்கள் எது, தமிழகத்தில் இருக்கிற பேய் நகரம் எது அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நாம பேய் கதைகளை படிக்கும் போதோ மற்றவங்க சொல்லி கேட்கும் போதோ சுவாரஸ்யமா கேட்போம், பார்க்கும்போது பக்கு பக்குன்னு பார்ப்போம். இந்த விஷயங்கள் நிஜ வாழ்க்கையில ஒரு பயத்தை தான் தூண்டும். இந்தியாவில் பல்வேறு மோசமான சம்பவங்களால கடந்த காலங்களில் அமானுஷ்ய இடங்களாக, பேய்கள் நடமாடும் இடங்களாகவும் ஒரு சில இடங்கள் மாறி போயிருக்கு. மயான அமைதி, இடிந்த கட்டிடங்கள் இவை அனைத்தும் ஒரு மர்மமான உணர்வை ஏற்படுத்தும் அமானுஷ்ய இடங்களாகவே இருக்கு. அதுல இந்தியாவில் முதல் அமானுஷ்ய இடமா பங்கார் கோட்டை, இரண்டாவதாக ராஜஸ்தான்ல இருக்கிற குல்தார் காவன், மூன்றாவதாக இந்தூர்ல இருக்கிற மண்டு, கர்நாடகாவில் ஹம்பி, அந்தமான் தீவுல ராஸ் தீவுலையும், குஜராத்ல லக்பத், உத்தரப்பிரதேசத்துல பதேபூர் சிக்ரி, தமிழ்நாட்டுல புனித தலமான ராமேஸ்வரம் அருகே இருக்கும் தனுஷ்கோடி, கோவாவில் வோல்ட், மகாராஷ்டிராவில் கல்வந்தின் துர்க். இந்த இடத்துல இருட்டிய பிறகு யாரும் அங்கு போகக்கூடாது. அரசாங்கம் சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு அங்கு மக்களை அனுமதிப்பதில்லை.